Siragadikka Aasai சீரியலில் நம்ம muthu பயங்கரமாக கோவத்தில் இருக்கிறாரு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம meena வோட தம்பி சத்யா வந்து ஓவராக திமிருத்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா பணத்தையும் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் என் அக்கா கிட்ட போயிட்டு வந்து தூது விடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு திமிருத்தனமாக பேசுனதுனால muthu பயங்கர கோவமாக அதே கோவத்தில் வந்து நானா உன்கிட்ட போய் உன் தம்பிக்கிட்ட பேச சொன்னேன், நீயா போய் பேசுனதுக்கு உன் தம்பி எதுக்காக என்னைய பார்த்து வந்து திமிருத்தனமாக பேசுகிறான், இதுக்கப்புறம் நீ உன் தம்பியை பார்க்க உன் வீட்டுக்கு போகவே கூடாது, உங்கள் உன் தங்கச்சியும் அம்மாவையும் பார்க்கணும் அப்படின்னா கோயிலில் போய் மீட் பண்ணு, அப்படி இல்லைன்னா அவங்கள இங்கே கூப்பிட்டு பேசு, இதுக்கப்புறம் நீ உங்கள் வீட்டுக்கே போகக்கூடாது அப்படின்னு ஆர்டர் போட்டு போயிடுறாரு. உடனே meena வும் தன்னோட தம்பிக்கிட்ட ஃபோன் பண்ணி நீ இன்னும் திருந்தவே இல்லையா அப்படி இப்படின்னு ஏதேதோ பேசுகிறாங்க. meena கிட்டேயும் அவன் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா திமிருத்தனமாக தான் பேசுகிறாப்புல. இதுக்கு நடுவில் இங்கே வந்து நம்ம மனோஜ் வந்து மீண்டும் நான் இன்டர்வியூக்கு போகணும், எனக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட போய் கேட்குறாங்க கேட்குறாப்புல. ஸோ விஜயா என்கிட்ட பணமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. வழக்கம் போல் நம்ம மனோஜ் திருட ஆரம்பிக்கிறாப்புல. இந்த முறை யாருக்கிட்ட திருடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பா, அதாவது அண்ணாமலை சட்டை பாக்கெட்லேருந்து முந்நூறுரூவா பணத்தை எடுத்துக்கிறாப்புல. ஸோ இங்கே அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை தேடுறாப்புல, பணமே கிடைக்கவே இல்லை, எங்கே போச்சு அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இதுதாங்க இன்னிய எபிசோடில் நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.